இவ்வளவு தடைகளை எல்லாம் மீறி இந்த நிகழ்ச்சிகளை கலந்து கொண்ட முருக பக்தர்கள், ஆன்மீக பெரியவர்கள், பல்வேறு சமுதாய தலைவர்கள்லாம் கலந்துக்கிட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்து முன்னணி மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சிக்காக பல்வேறு அமைப்பை சேர்ந்தவர்கள் வேலை செய்திருந்திருந்தார்கள். அதனுடைய விளைவு தான் இன்னைக்கு பெரிய எழுச்சியோடு நடந்தது. நைட்டு 10 மணி, 11 மணி, 12 மணிக்கெல்லாம் வீடுகளில் தட்டி எழுப்பி கைது செஞ்சுருந்தாங்க. சில பேர்த்த வீட்டிலிருந்து வெளியே வர்றதுக்கெல்லாம பண்ணியிருந்தாங்க. இது மாதிரி இருந்தும் கூட ஒரு பெரிய நிகழ்ச்சி நடந்திருக்குது. அதனால் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் இதை பாராட்டு தெரிஞ்சுக்கிறோம். இந்த முருகன் மலையை காப்பாற்றுவதற்காக இது முதல் கட்ட போராட்டம். இது தொடர்ந்து இந்த போராட்டம் நடக்கும். முருகன் மலையை காப்பாற்ற வேண்டும், மலை மீது தீபம் ஏற்ற வேண்டும். இது தொடர்ந்து இந்த போராட்டம் முதல் கட்ட போராட்டம். இந்த அரசாங்கத்துக்கு முதல் அடி. இந்த அரசாங்கம் திருந்த வேண்டும். இல்லை என்றால் வருகின்ற 2026 இந்த முருகனுடைய பாதிப்பை இந்த அரசாங்கத்துக்கு முருகர் உருவாக்குவார் என்று கூறிக்கொள்கின்றோம். அரசாங்கம் மாற்றிக்கொள்ள வேண்டிய நிலை என்று நினைக்கின்றோம்.